நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்களையும் நாம் தமிழர் கட்சிக்காரர்களையும் நாம் தமிழர் கட்சியினுடைய முக்கிய நிர்வாகிகளையும் இன்றைக்கு காவல்துறை கைது செய்திருக்கிறது. என்ன காரணத்தினால அப்படின்னா, சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த அந்த பாலியல் வன்புணர்வு அந்த பிரச்சனை குறித்து இன்றைக்கு நாம் தமிழர் கட்சி சார்பாக வந்து ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை அறிவிச்சிருந்தாங்க. அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு காவல்துறை தரப்புல வந்து மறுப்பு தெரிவிச்சிருந்தாங்க. ஏன்னா எப்பவுமே வள்ளுவர் கூட்டத்தில் நாம் தமிழர் கட்சி ஆர்ப்பாட்டம் நடத்தும், இப்போ மட்டும் மறுப்பு தெரிவிச்சிருந்தாங்க. அது என்ன இதை வந்து பேசுவோம் நம்ம. அப்போ அந்த மறுப்பு தெரிவித்த நிலையை இன்றைக்கு நாம் தமிழ் கட்சிக்காரங்க தடையை மீறி நாங்கள் நடத்துவோம் அப்படின்னு போராட்டத்தை அறிவிச்சிட்டோம், நாங்கள் பின்வாங்க மாட்டோம், நடத்துவோம் அப்படின்னு சொல்லி அறிக்கையிட்டிருந்தாங்க. செய்திகள்லாம் பதிவு பண்ணிட்டு இருந்தாங்க நாம் தமிழ் கட்சியினுடைய முக்கிய நிர்வாகிகள். அப்படி இருந்த நிலையில அண்ணன் சீமான் அவர்களும் நாம் தமிழ் கட்சிக்காரங்களும் இன்றைக்கு அதாவது ஆர்ப்பாட்டம் நடக்க இருந்த அந்த இடத்துக்கு வந்து கூடும்போது, கூடுறதுக்கு முன்னாடியே அண்ணன் சீமான் அவர்கள் வருவதற்கு முன்பாகவே கட்சிக்காரங்களாம் வந்திருப்பாங்கல்ல, யாரெல்லாம் புலிக்கொடி போட்டு வண்டியில் வராங்களோ எல்லாத்தையும் கைது பண்ண அப்படின்னு சரமாரியாக எல்லாத்தையும் கைது பண்ணி கூட்டு போயிட்டாங்க. கூட்டு போய் மா திருமண மண்டபத்தில் வந்து அடைச்சி வச்சிருக்காங்க. அதன் பிறகு அண்ணன் சீமான் அவர்கள் வந்து வண்டி தான் நிப்பாட்டியிருக்காரு, உடனே அவரையும் தூக்கி கைது பண்ணி கொண்டு போயிட்டாங்க. அப்போ என்ன நடக்குது, எதனால் கைது பண்ணியிருக்காங்க, என்ன பிரச்சனை, இது இதை எப்படி பார்க்கலாம் அப்படின்றத பற்றி, என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்றதெல்லாம் பற்றி பேசுவதற்காக தான் இந்த பதிவு. உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
எப்போ காவல்துறை மறுப்பு தெரிவிச்சிட்டாங்க, அதை மீறி எதுக்கு சீமான் வந்து போராட்டம் நடத்துறாரு அப்படின்னு சில பேர் நினைக்கலாம். அவங்களுக்கு சில விளக்கங்கள் கொடுத்தாகணும். முதல்ல காவல்துறை தரப்புல இருந்து என்ன அதுக்கு சொன்னாங்க, தடை, அதாவது நீங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தக்கூடாது, ஜனநாயக நாட்டில் யார் வேணா என்ன வேணா செய்வாங்க, அறவழியில் வந்து யாருமே போராட்டம் பண்ணலாம், அது தப்பு கிடையாது. அப்படி இருக்கும்போது எதுக்கு இந்த விஷயத்துக்கு மட்டும், ஏன்னா வள்ளுவர் கோட்டம் எப்போவுமே இங்கே ஆர்ப்பாட்டம் போராட்டம்னாலே அங்கேயே நடக்கும் வள்ளுவர் கோட்டத்தில். அப்போ அப்படி இருக்கும்போது நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும் எதற்கு காவல்துறை வந்து அனுமதி தரல அப்படின்னா, அதுக்கு காவல்துறை தரப்புல சொல்லக்கூடிய விஷயத்தை பாருங்க. நாளைக்கு ஜனவரி ஒன்றா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புது வருஷ பிறப்பு, ஹாப்பி நியூ இயர் அப்படின்ற போது இன்றைக்கு வந்து ஹாப்பி நியூ இயரே ஹாப்பியாக எல்லாரும் கொண்டாடிட்டு இருப்பாங்க. இன்றைக்கி இன்னைக்கு முப்பத்தி ஒன்று அப்படி பார்த்தா கூட நைட்டு இரவு நேரத்தில் தானே கொண்டாடுவாங்க. பகல்லையோ காலையிலையோ கேக் வெட்டிட்டு மதியத்தில் கேக் வெட்டிட்டு இருக்காங்களா? இல்லை இல்லை, போராட்டம் அறிவிச்சது காலையில் பத்து மணி பத்து மணிக்கு ஆரம்பித்தா கிட்டத்தட்ட அப்படி இப்படி பார்த்தா கூட ஒரு மணி ஒன்றரைக்கெல்லாம் முடிஞ்சிடும் அதிகபட்சமே, அவ்வளோதான். அவ்வளோ அதோட நாம் தமிழ் கட்சிக்காரங்க கலைஞ்சு போயிடுவாங்க. அப்படி இருக்கும்போது காரணம் சொல்லக்கூடியது பாருங்களேன், இன்றைக்கு வந்து ஹாப்பி நியூ இயர் கொண்டாடுவாங்க, நியூ இயர் கொண்டாடுவாங்க, அப்படி இப்படி போக வர இருப்பாங்க எல்லாரும் மக்கள்லாம். அதனால் வந்து போக்குவரத்துக்கு வந்து இடையூறாக இருக்கும் ஒன்று. ரெண்டாவது, இந்த மாதிரி கொண்டாடுறதுனால, மக்கள் கொண்டாடுறதுனால ஹாப்பி நியூ இயரை வந்து ஹாப்பியாக கொண்டாடுவதில் காவல்துறை வந்து ஒவ்வொரு ஊர்லேயும் வந்து ஒவ்வொரு பகுதியிலையும் வந்து பந்தோபஸ்து போயிருக்காங்க, பந்தோபஸ்து அந்த பாதுகாப்புக்கு போயிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இங்கே வந்து எங்களுக்கு வந்து சரியான இது கொடுக்க முடியாது, பாதுகாப்பு கொடுக்க முடியாது அப்படிங்கிறது காரணமாக சொல்லியிருக்காங்களா? செய்தி ஊடகங்கள் முழுவதுமாக இது இதுதான் பரப்பிட்டு இருக்காங்க, செய்தியாக சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ என்னன்னா, இது எதுலையாவது பொருந்துதா? யோசிச்சு பாருங்க. அங்கே இறக்குனதே முந்நூறு ஐநூறு போலீஸ் இருக்கும். இந்த போலீஸை வச்சு நீங்கள் பாதுகாப்பு கொடுத்திருந்தாலே போதுமே, எதுக்கு கைது பண்ணுறீங்க? பாதுகாப்புக்கு ஒரு ஐம்பது போலீஸ், பாதுகாப்பே தேவையில்லை சொல்ல போனால் நாம் தமிழர் கட்சிக்கு எதுக்கு பாதுகாப்பு? நாங்களே தான் பெரிய மக்களுக்கு பாதுகாப்பு, எங்களுக்கு எதுக்கு பாதுகாப்பு? எல்லாருக்கும் தெரியும், நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு ஒரு கூட்டம், ஒரு ஒரு போராட்டம், ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்துச்சுன்னா அங்கே எவ்வளவு கண்ணியம் கடைபிடிக்கப்படுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இந்த விருகம்பாக்கத்தில் பிரவீன் ஏகாம்பரம் என்ற இரண்டு நபர்கள் திமுகவை சேர்ந்த ஒரு கூட்டத்தில் பெண் காவலர்கிட்ட சீண்டாங்கல்ல, அந்த மாதிரி நடக்கக்கூடிய ஆட்கள் நாங்கள் கிடையாது. ஒழுக்கமானவர்கள், ஒழுக்க சீலர்கள் தான் இங்கே இருக்கக்கூடியவர்கள். அங்கே மாதிரி இருக்க அந்த கரூரில் மகளிர் ஆர்ப்பாட்டத்தில், திமுக மகளிர் ஆர்ப்பாட்டத்தில் இடுப்பு பிடிச்சி இன்னொரு பெண்ணை இடுப்பு பிடிச்சி கிள்ளுது, இந்த மாதிரி செய்யக்கூடிய நபர்கள்லாம் கிடையாது. திமுக காரன் செய்வான். ஒருவேளை அதை நினச்சிக்கிட்டு வந்து எங்களுக்கு பால் எடுக்கிறீங்களா, இல்லை எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குற பேரில் வரீங்களா? எங்களுக்கு தேவையே கிடையாது. அவ்வளவு கண்ணியமாக கூட்டம் நடத்தக்கூடியவர்கள் தான் நாம் தமிழர் கட்சியினர். அப்போ எதுக்கு இது? அப்போ இந்த சொல்லக்கூடிய காரணத்தை பாருங்க. ஏங்க நியூ இயர் கொண்டாடுறேன், கேக் வெட்டுறேன், சுற்றுறான் வெட்டுறான்னா நைட்டு தானே சுற்றுவான், காலையில் சுற்றிட்டு இருக்கான். சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள், மக்கள் யோசிச்சு பாருங்க. அங்கே சொல்லக்கூடிய காரணம் இதுதான். காலைல பத்து மணிக்கு ஆர்ப்பாட்டம் நடந்துச்சு, ஒரு மணிக்கு முடிஞ்சிடும். ஆர்ப்பாட்டம் நடந்ததுக்கான எந்த ஒரு தடையுமே இல்லாமல் நாம் கொஞ்சம் நீட்டாக அந்த இடத்தையும் சுத்தம் பண்ணிட்டு போயிடுவாங்க. அப்படி இருக்கும்போது எதுக்கு கைது? என்ன கைதுனா, இந்த இடத்துல சீமான் அவர்கள் வந்து பேசுனார் அப்படின்னா, ஏன்னா அடுத்து வர, ஏன்னா பேசக்கூடாது இவங்க முடிவு பண்ணிட்டாங்க, சீமான் இந்த விஷயத்தை பற்றி பேசிட்டே கூடாது. ஏன்னா தனியாக டாபிக் எடுத்து பேசுகிறாருல, அதை போய் பேசினா பேச விட்டு போடலாம் மாறிடும். அப்போ சீமான் பேசவே விட்டுறக்கூடாது. ஏன்னா இவங்க சொல்கிறாங்கல்ல கூட்டம் கூடிடும்னு, கடந்த இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பாக தான் அதே வள்ளுவர் கூட்டத்தில் விசிகா சார்பாக அமித்ஷாவை கண்டித்து அம்பேத்கர் கொடுத்து ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துகிறாங்க. அதில் ஐயாயிரத்திற்கு மேற்பட்ட நபர்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க. அப்போ அதுக்கு எப்படி அனுமதி கொடுத்தீங்க காவல்துறை? அது மட்டும் கொடுக்குறீங்க. அப்போ நான் சீமான் அவர்கள் பேசக்கூடாது, உங்களுக்கு சீமான் இருக்கனால தான் பிரச்சனை. சரி, சீமானை மேடையில் பேசக்கூடாதுன்னா, நான் சீமான் அவர்கள் வந்து அந்த சம்பவ இடத்திற்கு வந்தோடனே, அந்த இடத்துக்கு வந்தோடனே பத்திரி கைது பண்ண போகிறேன்னு சொல்லிட்டாங்க. சரி, பத்திரிகையாளர் சந்திச்சு நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொன்னதுக்கு அது கூட சந்திக்க விடலையா? ஏன் பத்திரிகையாளர் வந்து ஆயிரம் பேர் ஐயாயிரம் பேர் சேர்த்துறாங்களா? ஒரு பத்து பேர் தானங்க இருக்காங்க, அவங்ககிட்ட ஏன் அண்ணன் சீமான் அவர்கள் பேசக்கூடாதுங்கிறீங்க? அப்போ இந்த விவகாரம் குறித்து சீமான் பேசிடவே கூடாது, அதில் இந்த அரசாங்கம் தெளிவாக இருக்கிறது. ஆனால் சீமான் அவர்கள் பேச ஆரம்பிச்சாருன்னா இதில் என்னென்ன யார் யார் சம்மந்தப்பட்டிருக்கா, இதுக்கு பின்புலத்தில் யாரெல்லாம் இருக்கா அப்படின்னு உடச்சு விட்டுருவாரு. உடச்சு விட்டா செய்தி ஆயிரும். அப்போ திமுக அரசுடைய லட்சணம் எந்த நிலைமையில இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சு போயிடும். சிசிடிவி கேமரா ஒர்க் ஆகலைங்கிறது, யார் அந்த சாருங்கிறது, ரெண்டு பேருக்கு அக்யூஸ்ல இருக்கிற ஊராளுங்கிறது, அப்புறம் இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குல்ல, எப்படி காம்பவுண்ட் சுவர் ஏறி குதிச்சு வந்தாங்கிறது, எப்படி எஃப்ஐஆர் வெளியானதுங்கிறது, இது மாதிரி எக்கச்சக்கமான கேள்விகளை அண்ணன் சீமான் அவர்கள் எழுப்பினால் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு ஒரு கேள்வியை திமுக மீது வந்து எழுப்பும். அந்த கேள்வி எழுப்பினால் வரக்கூடிய காலத்தில் திமுகவினுடைய ஆட்சிக்கே பிரச்சனை வரும். மக்கள் மத்தியில் பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. அப்போ இதெல்லாம் பற்றி பேசிடுவார். இது மட்டும் இல்லை, இந்த இந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த விஷயம் மட்டும் கிடையாது, இன்னும் எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்குது. எல்லாத்த பற்றி அண்ணன் சீமான் அவர்கள் பேசுவாங்க. அண்ணன் சீமான் அவர்கள் பேசினால் திமுகவினுடைய ஆட்சிக்கு பிரச்சனை வந்துருங்கிறதுனால தான் இவங்க வந்து அந்த கூட்டமே நடக்கக்கூடாதுன்னு கலைச்சு விட்டாங்க. எப்படிப்பட்ட ஒரு மோசமான ஒரு போக்கு. நான் என்ன கேட்குறேன், ஏன் பேசக்கூடாதா? அறவழியில் ஆர்ப்பாட்டம் என்ன, அங்கே மேடை போட்டு பேசுறத பேசக்கூடாதா? இதுக்கு பேர் தாங்க பாசிசம். விஜய் சொன்னாப்ல, நீங்கள் பாஜக மட்டும் பாசிசம்னா நீங்கள் என்ன பாயாசமா? நீங்களும் பாசிசம் தானே. அது உண்மை. விஜய் சொன்னதில் இந்த விஷயத்தை எடுத்துக்கலாம் நம்ம. உண்மையாகவே பாசிச திமுகவாக தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. எங்க ஜனநாயக நாட்டில் பேசக்கூடாதாங்க? பிரச்சனை நடக்குது, சிக்கல் நடக்குது அப்படின்றத பற்றி பேசி மக்கள்கிட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடாதா? அப்போ என்ன நினைக்கிறீங்க? யூடியூப்ல பேசினா கைது பண்ணுவீங்க, என்ன பண்ணாலும் கைது பண்ணுவாங்க. கைது மேடை மேடை போட்டு சரி மேடை போட்டு பேசினா கைது பண்ணுவீங்க, ட்விட்டரில் பேச ட்விட்டரில் பதிவு போட்டால் கைது பண்ணுவீங்க, ஃபேஸ்புக்கில் ஒரு பதிவு போட்டால் கைது கைது பண்ணுவீங்க, இன்ஸ்டாகிராமில் ஸ்டோரி போட்டால் கைது பண்ணுவீங்கன்னா திமுக எதிர்த்து எவன் பேசக்கூடாதா? அப்போ இதுதானே பாசிசம். உண்மையை சொல்ல போனால் அதிமுக ஆட்சி காலத்தில் கூட இப்படி கிடையாது, உண்மையாகவே கிடையாது. எவ்வளவோ பேசணும், அதிமுகவுக்கு எதிராக பேசணும். ஆனால் திமுக ஆட்சியில் திமுக எதிர்த்து எவனும் பேசக்கூடாதுன்னா என்ன நிலைமையில் இருக்கு யோசிச்சு பாருங்க. இது இங்கே மட்டும் கிடையாது, இனி வரக்கூடிய காலத்தில் பாருங்களேன், தேர்தல் சமயத்தில் நாம் தமிழ் கட்சிக்கு ஆதரவாக எவன்லாம் குறிப்பாக சொல்ல போனோம்னா சமூக வலைதளத்தில் இயங்குறான். ஏன்னா இவங்களுக்கு பேக்கப்பே பின்புலமே வந்து சமூக வலைதளம் தான். அதை வச்சு தான் அவங்க வந்து கருத்தை பரப்பிட்டு இருக்காங்க. அப்போ அதில் யாரெல்லாம் இருக்கா அவன் நோட் பண்ண அப்படின்னு தேர்தல் சமயத்தில் கைது செய்து எல்லாத்தையும் சிறையில் அடைச்சிடணும். முடிஞ்சால் அண்ணன் சீமான் அவர்களையே கைது பண்ணுறதுக்கு வேலையை பார்ப்பாங்க. உண்மையிலே சொல்கிறேன், பார்ப்பாங்க. இப்போ அப்படின்னா கட்சி நாம் தமிழ் கட்சிங்கிற ஒரு கட்சி இங்கே இருக்கக்கூடாதுங்கிறதுல திமுக தெளிவாக இருக்குது. நம்ம என்ன தெளிவாக இருக்கணும்னா திமுகங்கிற ஒரு கட்சி இங்கே இருக்கக்கூடாதுங்கிறது நம்ம தெளிவாக இருக்கணும். அப்போ அந்த கட்சியை மக்கள் நம்ம ஒன்றும் பண்ண தேவையில்ல, அழிக்கிறது கிழிக்கிறதா ஒன்றுமே பண்ண தேவையில்ல. அவங்க செய்யக்கூடிய எல்லா விடயங்களையும் எடுத்து மக்கள்கிட்ட சொன்னாலே போதும். திமுக செஞ்சிருக்கக்கூடிய திமுக ஆட்சியில் நடக்கக்கூடிய செயல்பாடுகளை மக்கள்கிட்ட எடுத்து அம்பலப்படுத்தினாலே போதும், திமுக மண்ணை கவுவது உறுதி, உறுதி, உறுதி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் உங்களுக்கு கடைசி ஆட்சி காலம். திமுக அழகாக கேட்டுக்கோங்க, திமுக கட்சியில் இருக்கக்கூடிய கேட்டுக்க, வேற கட்சிக்கு ஓடி இருப்பைய பொழைக்கன்னு நினச்சினா இங்கே இருக்காது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நக்கிட்டு போயிடும் கட்சி, அவர் ஒன்றுக்கு இருக்காது, மண்ணோட மண்ணாக போயிடும். அப்போ இதுக்கு மேலே அந்த கட்சியில் இருந்தீங்கன்னா இப்போ ரெண்டு ஒரு ஒன்றரை வருஷம் மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு ஒன்றரை வருஷம்ப்பா ஆடு ஆடிங்கப்பா, ஒன்றரை வருஷம் கூட முழுசாக கிடையாதுப்பா ஆடுவீங்க. அதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது ராஜா, ஒன்றுமே பண்ண முடியாது. உங்களை எதிர்த்து எவன் பேசினாலும் தூக்கி கைது பண்ணுங்கிறீங்கல்ல, இதற்கான பாடத்தை நீங்கள் அனுபவிப்பீங்க, அனுபவிப்பீங்க, கட்டாயம் அனுபவிப்பீங்க. ஐயா ஸ்டாலின் அவர்கள் பாசிச பயங்கரவாத ஒரு ஆட்சியை தான் நடத்தி கொண்டிருக்கிறாங்கிறத மறுக்கிறக்கே இல்லை. தமிழக மக்கள் புரிஞ்சுக்கோங்க, ஒரு பெண் ஒரு பெண்ணுக்கு நடந்த அநீதியை கூட எடுத்து பேசி மக்கள் மத்தியில் விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடாது அப்படின்னா ஏங்க என்ன சொல்ல போகிறோம்? தமிழ்நாடு முழுவதும் தொடர்ச்சியாக இதே போல் நடந்துட்டு இருக்கு. அப்போ பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும், பெண்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும். குறிப்பாக ஒவ்வொரு இடங்களையும் வந்து பாதுகாப்பை வந்து வலுப்படுத்த வேண்டும் என்றதை பற்றி தான் அண்ணன் சீமான் அவர் பேச போகிறாங்க. இதை கூட பேசக்கூடாதுன்னா அப்போ எப்படிங்க அவர் என்ன பேச போறாரு? வேற வேற ஒன்றும் பேச, இதை தான் பேச போகிறாங்க. அப்போ இதை பேசக்கூடாதுன்னு சொல்கிறாங்கன்னா யோசிச்சு பாருங்க. இவங்களுக்கு கூட்டம் கூடிருந்தா ரெண்டாவது அதெல்லாம் கிடையாது. கூட்டம் கூடிரும் அப்படின்லாம் கூட்டம் கூடினா அப்போ பிரஸ் மீட்ல பேச விடணும் தானே, எதுக்கு அதை கூட பேசக்கூடாதுன்னு சொல்லி காவல்துறை ஏற்றிட்டு போகிறாங்க. திமுகவிற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நாம் முடிவு கட்ட வேண்டும். மக்கள் அனைவரும் உறுதியாக இதை வந்து ஒரு கொள்கையாகவே நீங்கள் எடுத்துக்கிட்டு செல்லுங்க. கட்சியில் இருக்கீங்க இல்லை, திமுகவை ஒழிச்சு கட்டணும். ஆக தான் அந்த குடும்ப நாசமாக முடிஞ்சு ஒரு காமெடி இருக்கும்ல, அது மாதிரி ஆக தான் திமுக ஒழிஞ்சா போதும் எனக்கு அப்படின்ற மாதிரி நாளைக்கு வந்துருங்க. அதான் நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இருக்கக்கூடிய முதல் டாஸ்க்காக இருக்கும். நன்றி, வணக்கம்.